Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ரெகுலர் பேசிஸில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, Post Graduate Assistant, Physical Director Grade One மற்றும் Computer Instructor Grade One posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க, வயது வரம்பு என்ன, சேலரி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First, Post Graduate Assistant in Languages. இதுக்கு பிஜி டிகிரி முடித்தவங்க மற்றும் பிஎட் முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும் போஸ்ட் கிராஜுவேட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி அண்டு இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Next, Post Graduate Assistant in Academic Subject. இதுவும் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க, பிஎட் முடித்தவங்க, ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி மற்றும் இன்ஸ்டியூட்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third, Physical Director Grade One, Bachelor of Physical Education முடித்தவங்க அல்லது Bachelor of Physical Education B P E அல்லது Bachelor of Science B Sc in Health and Physical Education and degree in Sports முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் கவுன்சில் ஃபார் டீச்சர்ஸ் எஜுகேஷனில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இன்ஸ்டியூட் அண்டு யூனிவர்சிட்டிங்கிறது ரெகக்னைஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Fourth, Computer Instructor Grade One, P G degree with fifty percentage mark வச்சுருக்கவங்க மற்றும் பிஎட் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி மற்றும் இன்ஸ்டியூட்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Fifth, educational qualification for the special school for physically challenged, differently abled. இதுக்கு போஸ்ட் கிராஜுவேட் மற்றும் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎட் முடிச்சிருக்கணும். பிஎட் எதில் அப்படின்னா, பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷனில் முடிச்சிருக்கணும். In teaching for visually impaired, hearing impaired from a recognised university அல்லது இன்ஸ்டியூட்டில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஜென்ரல் கேட்டகரியில் ஐம்பத்தி மூணு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே Schedule Caste, Schedule Tribals, backward class, Muslim, backward classes, M B C, D N C மற்றும் டெஸ்டிடியூட் விடோ ஐம்பத்தி எட்டு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, பே ஸ்கேல் லெவல் எயிட்டீன் பிரகாரம் ஸ்டார்டிங் சேலரி முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, compulsory lab Tamil language eligibility test conduct பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second, written examination, objective O M R type and certificate verification மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா, S C, S C A, S T, physically challenged கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் மூலியமாக அப்ளிகேன் application fees three hundred rupees. இதுவே அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு online examination fees six hundred அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ண கடைசி நாள் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் விண்ணப்பிச்சிட்டீங்க, விண்ணப்பிச்சதில் சில சர்டிஃபிகேட்டு தவறாக நம்பர் என்ட்ரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எடிட் ஆப்ஷன் வந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டயத்தில் நீங்கள் செய்த தவறை திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டேட்டு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.